இன்றைய vedhavakku. இன்றைய vedhavakku மத்தேயு 7ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். அப்படியே நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரமோ கெட்ட கனிகளை கொடுக்கும். தேவனுடைய மெய்யான ஜனங்கள் அவர்களோடு பழகுகின்ற எல்லாருடனும் கனிவாக மிகுந்த பயன்களை தரக்கூடிய கிரியைகளினால் மிகுந்த கனிகளை கொடுக்கிறவர்களாக இருப்பார்கள். ஒருபுறத்தில் சிதறி முட்கள் மத்தியில் விழுந்த விதையைப் போல பல தவறான போதகங்களையும் தவறுகளையும் தவறான முடிவுகளையும் பெரிதாய் எண்ணி பேதலித்து போன சிலர் முட்களைப் போலவே கனிதராமல் போவார்கள். சிலர் எட்டி பழுத்தென்ன இலவசமாய் காய்த்தென்ன என்ற ரீதியிலே எவரும் உபயோகமில்லாத காய்களாக பழங்களாக போய்விடுகிறார்கள். எட்டி காய்களைப் போல. கர்த்தருடைய பிள்ளைகள் மெய்யான போதகத்திலும் போலியான போதகத்திலும் வித்தியாசம் தெரிந்து அடையாளம் கண்டு அவர்களை விட்டு விலகுவார்கள். இதில் ஒரு வகுப்பார் தீமையையும் அழிவுக்குரியதையுமே செய்வார்கள். மிகுந்த நற்பலனை கொடுக்கிற மற்றவர்களோ உதவி செய்கிறவர்களாகவும் மற்றவர்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுபவர்களாகவும் காணப்படுவார்கள். நாம் நம்முடைய வாழ்க்கையிலே கெட்ட மரம் போல் இராதபடிக்கு நல்ல மரம் போல் வாழ நாம் முற்படுவோம். கர்த்தர் நம்மை நல்ல மரமாக, நல்ல கனிகளை தரக்கூடிய மரமாக மாற்றுவாராக. ஆமென். God bless you.